பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜாக்டோ GEO சார்பில் பழைய ஓய்வூதியத்தை வலியுறுத்தி உண்ணாவிரதப் போராட்டம் கள்ளக்குறிச்சியில் நடந்தது. தமிழ்நாடு முதல்வரின் தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதியத்தை மீட்டெடுத்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி மாவட்ட தலைநகரான கள்ளக்குறிச்சியில் உண்ணாவிரத போராட்டம் அம்பேத்கர் சிலை எதிரில் பேருந்து நிலையம் அருகில் கள்ளக்குறிச்சி நடந்தது.
இந்த நோட் தான் அவங்கள வந்துட்டு இந்த போராட்டத்தை வந்துட்டு பொருட்படுத்தலாமா பொருட்படுத்தலாமா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணும். ஏன்னா இந்த ஒரு உள்ளார்ந்த அறிவியல் தெரியாத ஒரு பண்ணிட்டே இருந்தா தொடர்ந்து வருஷக்கணக்கா போராட்டம் பண்ணிட்டே இருக்கும். போராட்டம் பண்றவன் ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டே இருப்பான். புதுசா வரவன் போராட்டம் பண்ணுவான். அதுக்கப்புறம் 20 வருஷம் ஆயிடுச்சு, முடியும் 10 வருஷமா அலையிறாங்க. அதை ஏன்டா அலையிறான், செய்ய முடியுமா செய்ய முடியாதா, செய்ய முடியாதா செய்ய முடியும்னு சொல்லு, செய்ய முடியாதா செய்ய முடியாதுன்னு சொல்லு, அப்படி சொல்லவே மாட்டாங்க. அந்த பையில திறந்தே பார்க்க மாட்டாங்க. இது எதுக்குன்னா ஒரு இயல்பான ஒரு சாதாரண ஒரு கிளார்க்கோட மனோபாவம். அப்படி இருக்கும்போது அரசு வந்து எப்படி நம்மளை பார்க்கும் அப்படின்றவங்க எல்லாம் மிக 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 முக்கியமானவைகள். இன்னைக்கு நம்ம வந்துட்டு நம்ம வீட்டை விட்டுட்டு, மீன் வாங்குறதை விட்டுட்டு, கறி வாங்குறதை விட்டுட்டு, சொந்தக்காரங்களை போறதை விட்டுட்டு, பல்வேறு விஷயங்களை விட்டுட்டு இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். நமக்கு பள்ளி நேரமோ இல்ல அலுவலக நேரத்தை தாண்டி தொடர்ந்து நம்ம வேலை, இதுல எதுவுமே யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்களை எப்படி ஏமாத்தி வேலை வாங்கணும்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு நாள் எவ்வளவு முக்கியமான நாள்.